அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன மின் அஅஸமில் மஸாயிபி லிர்ரஜுலி அன் யஅலம மின் நஃப்ஸிஹி தக்ஸீரன் தும்ம லா யுபாலி வலா யஹ்ஸுனு அலைஹி. இமாம் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுடைய பிரச்சனைகளில் மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு மனிதனுடைய சோதனைகளில் மிகப்பெரிய சோதனை என்னவென்றால், அவன் தனக்குள், தனது ஆன்மாவிற்குள், தனக்குள் நல்ல ஒரு குறை இருப்பதை அறிந்து கொள்கிறான். தனக்குள் ஒரு பெரிய குறைபாடு இருப்பதை அறிந்து கொள்கிறான். ஆனால் அதை பற்றி அவனுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த அக்கறையும் இல்லை. அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா என்ன ஒரு உபதேசத்தை இந்த கூற்றிலே சொல்ல வருகிறார்கள் என்றால், நாம் ஒவ்வொருவரும் நமக்கு என்ன குறை இருக்கிறது, நாம் எதில் தவறு செய்கிறோம், நம்மிடத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது, எந்த பாவத்தில் நாம் அதிகமாக ஈடுபடுகிறோம், எந்த தவறை நாம் அதிகமாக செய்கிறோம், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பலவீனம் என்ன என்பதை நன்கு அறிந்திருப்போம். இவ்வளவு நன்கு தெரிந்திருந்தும் கூட அந்த பாவத்தை விட வேண்டும், அந்த தவறை விட வேண்டும், அந்த குறையை தன்னிலிருந்து நீக்க வேண்டும் என்ற அக்கறையும் கவலையும் இல்லாமல் இருப்பது இது எத்தகைய ஒரு பெரிய துரதிர்ஷ்டம், எத்தகைய பெரிய ஒரு கவலையான செய்தி என்பதைத்தான் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இங்கே உணர்த்துகிறார்கள். ஆம், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய அடியார்களே, சகோதரர்களே, ஒரு முழுமையான மனிதனாக எப்போது நம்ம ஆக முடியும் என்றால், முதலாவது நம்மிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த குறையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மிலிருந்து அகற்றுவதற்கு, நம்மை அந்த குறையிலிருந்து குற்றத்திலிருந்து சுத்தப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதன் மூலமாகத்தான் நாம் ஒரு முழுமையான, ஒரு நிறைவான ஒரு மனிதனாக ஆக முடியும். ஈமானிலும் சரி, நற்குணங்களிலும் சரி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானிலும் நற்குணங்களிலும் முழுமை பெற்ற நல்லடியார்களில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. பாரக்கல்லாஹு லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.